Hi friends, welcome back to HuNiTha Cooking. அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் எவ்வளவு சவால்களும் எவ்வளவு இன்னல்களும் இருக்கிறது என்பதை இந்த பெண்மணியுடைய ஸ்பீச்சிலிருந்து நமக்கு திட்ட தெளிவாக விளங்குகின்றது. அவர் ஒரு உயரத்திற்கு வருவதற்கு முன்னர் எவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் எதிர்நோக்கியுள்ளார் என்பதை அவரது பேச்சு நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. இந்த ஸ்பீச் எனக்கு பிடிச்சிருந்ததால் உங்களோடையும் பகிர்ந்துக்கலாம் என்று எண்ணி இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன்.
மூன்று குழந்தைகளின் தாயாகிய நான் இன்று எனது தாயாரின் மத்தியில் கௌரவப்படுத்தப்பட போவதையிட்டு எனது தாயார் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார் என்பதை ஒரு தாயாக உணர்கின்றேன். சராசரி குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த நான் எனது தந்தையாரின் கடின உழைப்புக்கு மத்தியில் உயர்தரம் விஞ்ஞான பிரிவு வரை சிறப்பாக கற்று முடித்தேன். அன்று மருத்துவத்துறையில் சிறந்து மிளிர வேண்டும் என்பது எனது தந்தையாரின் கனவாகவும் எனது லட்சியமாகவும் இருந்தது. ஆனால் கால ஓட்டத்தில் திருமண பந்தத்திற்குள் நுழைந்து கொண்ட என்னால் என் சமையலறைக்குள் கத்திகளோடும் கரண்டிகளோடும் சாகசம் புரியும் தருணங்களிலெல்லாம் ஸ்டெத்தஸ்கோப்பை பற்றி பணிபுரியக்கூடிய வாய்ப்பு என் கரங்களுக்கு அற்றுப்போனது இட்டு என் அன்பார்ந்த கணவரிடம் பலமுறை வருத்தத்துடன் தெரிவித்ததும் உண்டு. திருமண வாழ்க்கையின் ஆரம்பம் பல சவால்களுக்கு மத்தியில் ஆரம்பமாகியதால் எனது கனவுகள் பற்றி கனவு காண காலம் அன்று எனக்கு ஒரு அவகாசம் கொடுக்கவில்லை. எனது மூத்த குழந்தைக்கு பதினைந்து வயதாகும் போது அதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை எனது கணவர் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். என் வாழ்வில் சகல விடயங்களுக்கும் அவர் எனக்கு ஒத்துழைப்பாக இருந்தார். இவ்வாறாக பல தேடல்களுக்கு மத்தியில் அவர் என்னை ஐஎன்ஏ கல்லூரிக்கு அறிமுகம் செய்து வைத்தார். கல்லூரிக்கு சேர்ந்த நாள் முதல் மேம் எமது கற்றல் நடவடிக்கைகளுக்காக வழங்கக்கூடிய ஒத்துழைப்புகள் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதவை. திருமணம் ஆனவர், திருமணம் ஆகாதவர், தகுதி, தராதரம் போன்ற எந்த வேறுபாடுகளுமின்றி சகல மாணவர்களையும் கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் அன்போடும் கட்டுப்பாட்டோடும் நடிநடத்தும் அவரது திறமை கண்டு எத்தனையோ தடவை நான் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றேன். மூன்று குழந்தைகளுக்கும் நான் ஒரு கண்டிப்பான தாய்தான். ஆனால் என் மூன்று குழந்தைகளையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிட்டு நான் தாமதமாக கல்லூரிக்கு சென்று தோப்பு கரணமிட்டு கொண்ட சந்தர்ப்பங்களும் தண்டனை பெற்றுக்கொண்ட சந்தர்ப்பங்களும் என் நினைவில் என்றும் நீங்காமல் இடம் பிடித்திருக்கும்.
எம் எமது மேம் எமது கல்லூரி நடவடிக்கைகளுக்கு எந்த அளவு ஒத்துழைப்பு வழங்கக்கூடியவராக இருந்தால் என்று கூறுவதற்கு ஒரு உதாரணம் கூறுவதாக இருந்தால், சில சந்தர்ப்பங்களில் பிளட் வித்ட்ரோவல் கூடிய சந்தர்ப்பங்களாக இருக்கட்டும், அல்லது இன்ஜெக்ஷன் செலுத்தி பயிற்சி பெற்றுக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கட்டும், நாங்கள் பதற்றத்தோடும் பயத்தோடும் பின்வாங்கும் சந்தர்ப்பங்களில் முதலாவதாக மேம் அவரது கரங்களை நீட்டி எம்மை உற்சாகப்படுத்துவார், பக்குவப்படுத்துவார். இவ்வாறு மகிழ்ச்சியாக எனது கல்லூரி காலம் மூன்று மாதங்களை தொட்டு கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் காலம் எனக்கான ஒரு பேத பேரதிர்ச்சியோடு காத்து கொண்டிருந்தது. அது கருப்பை புற்றுநோய்க்கான அடையாளங்கள் இனம் காணப்பட்டு பாரிய சத்திர சிகிச்சை ஒன்றுக்கு நான் முகம் கொடுக்க வேண்டியிருந்த சந்தர்ப்பம் அது. மன உளைச்சலுக்கும் ஏமாற்றத்திற்கும் ஆளாகி வாழ்வில் பிடிப்பற்ற நிலைக்கு தள்ளப்பட்ட என்னை மீட்டெடுத்த என் கணவர், அவரது பெற்றோர் மற்றும் என் குடும்பத்தார்களை நான் இத்தருணத்தில் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். தடைப்பட்டிருந்த எனது கல்வி நடவடிக்கைகள் தொடர மேம் எனக்கு மீண்டும் ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அவர் அத்தருணத்தில் எனக்கு வழங்கிய வார்த்தைகளின் உற்சாகமானது என் வாழ்வில் பெரும் நம்பிக்கையை ஊட்டியது. அது எந்த அளவிற்கு என்றால், எமது கல்லூரியில் இடம்பெற்ற மூன்று பரீட்சைகளிலும் தொன்னூற்றி நான்கு, தொன்னூற்றி ஆறு, ஃபைனல் எக்ஸாமில் டிஸ்டிங்ஷன் பாஸ் பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு அது என்னை ஊக்கப்படுத்தியது. வாழ்வில் எந்த அளவுக்கு சவால்களுக்கு முகம் கொடுத்தாலும் இனி அதற்குரிய பக்குவத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. எமது கல்லூரியில் ஆன்லைன் வாயிலாகவும் பிசிக்கலாகவும் சைக்காலஜி வகுப்புகளை விறுவிறுப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் நடாத்தி முடித்து கற்கை நெறியோடு மட்டுமல்லாமல் வெளிக்கள தேடல்களிலும் எமக்கு அரிய பல புத்தகங்களை, அதாவது சைக்காலஜி துறைகளில் தேர்ச்சி பெற்ற பலரது புத்தகங்களை வாசிக்கக்கூடிய அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எமது சைக்காலஜி லெக்சர் ஹிஃப்ரத் மேம் அவர்களை இத்தருணத்தில் நான் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். இன்று இந்த நிலையில் நான் இருப்பதை கண்டு களிக்க எனது தந்தையார் உயிரோடு இல்லை. உங்களோடு அமர்ந்து என்னை கைத்தட்டி பாராட்டுவதற்கு எல்லா வழிகளிலும் எல்லா வழிகளிலும் எனக்கு ஒத்துழைப்பாக இருந்த கணவர் இன்று என் அருகில் இல்லை. இருப்பினும் வெளிநாடொன்றில் இருந்தபடி விசேட விடுமுறை எடுத்து தொழில்நுட்பத்தின் மூலம் வீடியோ கேமரா வாயிலாக என் உரையை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு கணவருக்கு ஆனந்த கண்ணீருடன் உணர்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒருவரர் கால கல்வி நடவடிக்கைகளில் மிகுந்த ஒத்துழைப்புகளை வழங்கி இக்கால பகுதியினை மிகவும் மகிழ்ச்சியாக கழிக்க உதவிய என் அன்பு தோழிகளுக்கு இத்தருணத்தில் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரவு பகலாக எமது கற்றல் நடவடிக்கைகளுக்கு உதவி புரிந்த அலுவலக ஊழியர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தாதிய பணி என்பது தலை சிறந்ததொரு பணி, தன்னலமற்ற பணி. மற்றவர்களுக்கு முன்னுரிமை வழங்குவதற்காக நாங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றோம். அத்தகைய மகத்தான பணியினை தெரிவு செய்திருக்கும் நாங்கள் தனிப்பட்ட வாழ்வில் நாங்கள் எவ்வளவு சவால்களுக்கு முகம் கொடுக்க நேர்ந்தாலும் எமது தொழிலுக்கான மரபுகளையும் மதிப்புகளையும் பேணி எமது தாதிய பணியை மிக சிறப்பான பயணத்தில் தொடங்குவோம் என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். Happy graduation.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.